ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜெனி. வாங்க இன்றைக்கி ஒரு சிக்கன் கிரேவி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா கடாய் ஒரு அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சுக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிக்கனுக்கு வந்து ஒரு மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதோட வீடியோ எடுத்தேன், டெலிட் ஆகிடுச்சு. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் காட்டுறேன். இது என்னென்ன பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் தனியா, ஒரு ப பத்து காஞ்ச மிளகா, கொஞ்சம் கசகசா, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு துண்டு பட்டை, கிராம்பு ஒரு நாலு கிராம்பு, இதெல்லாம் போட்டு எண்ணெயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ கடாயை வச்சுட்டு கடாயில் எண்ணெய் போட்டு பட்டை லவங்கம் கிராம்புலாம் போட்டுட்டு வெங்காயம் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதங்கிட்டு அதுக்கப்புறமா எடுத்து ஒரு கிலோ சிக்கன் வாங்கியிருக்கேன். அந்த சிக்கன் அதில் போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு நல்லா அந்த தண்ணி வற்றுற அளவுக்கு சிக்கனோட தண்ணி வற்றுட்டு நல்லா அது கூடவே பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு போட்டுட்டு இது நல்லா ஃபுல்லாக அந்த தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகணும். ட்ரை ஆனதுக்கப்புறம் இந்த மசாலா எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்கன்னா அது நல்லா பொடி பண்ணிக்கோங்க. இது நல்லா பொடி பண்ணிக்கிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி பேஸ்ட் மாதிரி ஆக்கிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு இதுக்கு வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் எதுவுமே சேர்க்கல. அந்த காஞ்ச மிளகாவும் மிளகு போட்டிருக்கேன், ரெண்டு ஸ்பூன் மிளகு போட்டிருக்கேன். அதோடைய காரம் மட்டும்தான் இதுக்கு. நல்லா சிம்லேயே இது நல்லா ஃபுல்லாக ட்ரை ஆகணும். எண்ணெய் பார்த்திங்கன்னா திரிஞ்சு வருது பார்த்திங்கன்னா. இப்போ நமக்கு சூப்பராக ஒரு சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. இது வந்து பார்த்தி இந்த சிக்கன் பார்த்திங்கன்னா நம்ம சப்பாத்தி, தோசை, சாதம் எல்லாத்துக்கும் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு வாட்டி, நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. எனக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இன்னும் நிறையா நான் வீடியோ போடணும்னா நடுவில் கொஞ்ச நாள் போடலை, வீட்டில் கொஞ்சம் ஃபங்க்ஷன், அதனால் வீடியோ நான் போடல. இதுக்கு ஓகே, பாய், thank you.